Hello friends, welcome to my channel Me and Mamiyar.
Hi aunty.
வாமா.
Good afternoon.
ஓ ஆமா, குட் ஆஃப்டர்நூன் தான், குட் மார்னிங் இல்ல.
ஆமா ஆண்டி, இன்னைக்கு கொஞ்சம் லேட் லஞ்ச்.
ஆமா.
என்ன லஞ்ச் ஆண்டி? என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு?
இன்னைக்கு வந்து அரைக்கீரை மாங்காய் போட்டு கடைய போறேன்.
அரைக்கீரை மாங்காய் போட்டு கடையல்.
மாங்காய் போட்டு கடைய போறேன்.
ம்.
எறாவும் டபுள் பீன்ஸும் வறுக்க போறேன்.
ஓகே ஆண்டி, ஸ்டார்ட் பண்ணலாமா ஆண்டி?
இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். எறாவுக்கு தான் கட் பண்ணின்னு இருக்கேன் தக்காளி.
ஓகே.
ஒரு 2-3 பேர் கேட்டாங்க, இந்த கீரைக்கு மாங்காய் போட்டான்னு.
மாங்காய் வந்துட்டு கீரையில எப்படி ஆட் பண்ணி பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க.
எப்படி அப்படி கேட்டாங்க. ம்.
ஸோ இன்னைக்கு அதனால அது எப்படி பண்ணணும் அப்படிங்கிற ரெசிபி. ஃபர்ஸ்ட் எப்படி ஆண்டி என்ன ஸ்டார்ட் பண்ணணும்?
ஃபஸ்ட்டு கீரை போட்டுக்கிறேன்.
ம். Okay aunty.
அரைக்கீரை இது.
ம். வாஷ் பண்ணி கட் பண்ணி ரெடியாக வச்சுருக்கேன்.
வாஷ் பண்ணி கட் பண்ணி வச்சிருக்கேன். கீரை போட்டுக்கலாம்.
ம். ம்.
சின்ன வெங்காயம்,
இந்த ஒரு கட்டு கீரைக்கு சின்ன வெங்காயம்,
2 பச்சை மிளகாய், மாங்காய், தக்காளி, கொஞ்சம் புளி.
ம். ம். ம்.
மாங்காய் போடுறதால புளியை கொஞ்சம் குறைச்சிக்கலாம், ஏன்னா ரொம்ப புளிப்பாயிடும்.
ஓகே. ம். ஸோ அதை நம்ம பருப்பே போடாமல் வெறும் புளி போட்டு கடையிற கீரை.
ஆமாம், கொஞ்சம் தண்ணி,
ஓகே ஆண்டி. ம்.
மஞ்சத்தூள் போட்டுக்கலாம்.
கொஞ்சம் மஞ்சள் தூள்.
இதை உப்பும் போட்டு, உப்பு போட்டேன்.
ம்.
இப்போ இதை மூடி வச்சிடலாம். ஒரு 2 சவுண்டு வந்தால் போதும். கீரை கொஞ்ச நேரத்தில் வந்து.
கீரை தானே, அதனால சீக்கிரமா வெந்துடும்.
இந்த பக்கம் நம்ம எறா தாளிச்சிக்கலாமா?
Okay aunty. So ஒரு பக்கம் கீரை ஆகும் போதே சைட்ல நம்ம எறாவும் பண்ண போறோமா ஆண்டி?
எறா, ஆமாம் ஆமாம்.
சரி ஆண்டி.
எண்ணெய் போட்டுக்கிறேன்.
ம்.
தேங்காய் எண்ணெயில் பண்ணலாமா?
ம், பண்ணலாம் ஆண்டி.
ஒரு டிஃப்ரெண்ட்டா.
அது ஒரு தனி டேஸ்ட் எறா.
ஆமாம். இது
கொஞ்சம் சோம்பு,
கருவேப்பிலை, வெங்காயம் போட்டு வெங்காயம் நல்லா வதங்கட்டும்.
ஆ.
வதங்கிடுச்சா ஆண்டி? எவ்வளோ நேரம் வதங்கணும்?
ம். இன்னும் கொஞ்சம் வதங்கட்டும்.
நேத்து வச்ச மீன் குழம்பு கூட இருக்குன்னு சொன்னீங்க இன்னைக்கு லஞ்சுக்கு.
ம். ஆமாம், இதோ இருக்கு. நேற்று வச்ச மீன் குழம்பு சூடு பண்ணி அப்படியே வச்சுருக்கேன்.
ம். ஓகே.
இப்போ யூஸ் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு போட்டுக்கலாமா?
ஆ.
பண்ணி.
எத்தனை தக்காளி ஆண்டி?
ரெண்டு தக்காளிங்க. ரெண்டு தக்காளி, ஒரு பச்சை மிளகாய் இல்லாமா?
ம்.
தக்காளி நல்லா வதங்கட்டும்.
ம்.
நல்லா இருக்கும் இந்த ஒயிட்டு தாளிப்பு.
ஒரு விசில் வந்துருச்சுல ஆண்டி?
ம், ஒரு சொல்லுங்க.
இதுக்கு கீரைக்கு.
இன்னும் ஒன்று வரட்டும்.
அதுக்குள்ள நம்மளுக்கு எறா ஒரு பக்கம் ஆகுது.
மஞ்சத்தூள் போட்டு, மிளகாத்தூள்.
ஆ.
ரெண்டு சவுண்டு வந்துச்சு.
ரெண்டாவது சவுண்ட் வந்துருச்சு.
ஆஃப் பண்ணிடுறேன்.
ம். டபுள் பீன்ஸ் போட்டுடலாம் ஆண்டி.
ம். இது ஒரு நிமிஷத்துல வெந்துடும் வதங்குச்சுன்னா.
ஆமா, அதனால எறா போட்டுட்டு டபுள் பீன்ஸ் போடுவீங்கன்னு நினைச்சேன்.
எறா கூட சீக்கிரம் வெந்துடுமா? இதுவும் சீக்கிரம் வெந்துடும்.
ம். தண்ணி ஊத்தணுமா ஆண்டி கொஞ்சம்?
ஆமாம்மா, கொஞ்சம் வேகணும்.
ம்.
தண்ணி ஊற்றி, கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன்.
ம். ம்.
டபுள் பீன்ஸ் வேகட்டும்.
ஓகே.
வேகட்டும்.
ம்.
ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணு. பார்க்கலாமா?
ம். சைட்ல எறா வேகுது.
ம். கீரை சூப்பராக இருந்துச்சு.
கீரை தாளிச்சிடலாம்.
ம்.
வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, மாங்காய் கீரை.
எல்லாம் போட்டாச்சு. இதை நல்லா மத்து போட்டு கடைஞ்சிட்டு, இல்லை ஸ்மாஷர் இருந்தால் கூட அதில் போட்டு பண்ணி.
ம். மேஷர் இருக்கே ஆண்டி நம்மகிட்ட.
இருக்கா?
ம்.
சரி, அதில் பண்ணிட்டு அப்புறம் தாளிச்சு கொஞ்சம் ஆறட்டும்.
ஆ. தாளிச்சிடலாம். ம்.
கீரை தாளிச்சிக்கலாமா?
ஓகே ஆண்டி, மேஷர்ல மேஷ் பண்ணிட்டீங்களா?
கீரை பாரு, நல்லா மசிச்சாச்சு கீரையை.
ம். இந்த கன்சிஸ்டன்சிக்கு மசிச்சிடணும்.
கடுகு போட்டுக்கலாம்.
கடுகு, காஞ்ச மிளகா,
காஞ்ச மிளகா, உளுந்து
ம்.
நல்லா பொரியட்டும்.
ம்.
இட்ட
ம்.
கீரை ரெடி.
Okay aunty.
எறா போட்டுக்கலாம்.
எறா போட்டுடலாம் ஆண்டி.
ஒரு அரை ஸ்பூன் மிளகுத்தூள் போட்டுக்கலாமா?
ம்.
ஆமாம், மிளகுத்தூள் போட்டு அவ்வளோதான், ஃபினிஷ். ஏன்னா எறா வந்து ஒரு நிமிஷம்தான்
ஆமாம், வெந்துடும்.
வெந்துடும். பண்ணிட்டா
ஓகே ஆண்டி, அவ்வளோதானே ஆண்டி?
எறா ஃபினிஷ்மா.
ஆயிடுச்சா? ம்.
கொத்தமல்லி போட்டுக்கலாம்.
Okay aunty.
சாப்பிட வேண்டியதுதான். ரெடி.
எறா ready.
Double beans, double beans எறா வறுவல் ரெடி.
Double beans எறா.
இன்னைக்கு வந்து அரைக்கீரை மாங்காய் போட்டு ஒரு கடையல் பார்த்தோம்.
ம்.
நல்ல சூடு சாதத்துல நெய் போட்டு சாப்பிட்டா நல்லா இருக்கும்.
ம்.
இது ப்ரான், அதுக்கு மேட்சிங்கா
அப்புறம் டபுள் பீன்ஸ் எறா ஃப்ரை பார்த்தோம்.
அதான் சமையலே முடிஞ்சிடுச்சு இன்னைக்கு.
ஓகே ஆண்டி, இப்போ நாளைக்கு ஒரு மெனுவில் பார்க்கலாமா aunty?
நாளைக்கு ஒரு மெனுவில் பார்க்கலாம்.
Okay aunty, bye.
Bye.
Thank you for watching, friends.